நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய Passive Income பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து Shutterstock சேல்ஸ் டீட்டெயிலாம் பார்த்தலாம். இந்த இயர் ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா Shutterstockல ரொம்ப டவுனில் தான் இருக்குது. நமக்கு ஜனவரி மந்த் எப்படி இருந்தது அதேமாரி தான் நமக்கு பிப்ரவரி மந்த்லேயும் இருக்குது.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
சேல்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டவுனில் இருக்குது. இப்போ Shutterstock இதோட இந்த நமக்கு வர்ற இன்கம் வந்து ரொம்ப ரொம்ப டவுனில் தான் போயிட்டுருக்கு. லாஸ்ட் மந்தில் வீடியோ சேல்ஸ் மூலமாக மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோர் டாலர் தான் வந்து கிடச்சிருக்கு. ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பத்தொம்போது டாலர் வந்து கிடச்சிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா Shutterstock மூலமாக லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து ஒரு இருபத்தி ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
நம்மளை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர் எல்லோரும் மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பேட்ரியனில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு வந்து மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு அதை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பேட்ரியனில் வந்து டீம் அப் ஆகிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் டீம் அப்படிங்கிறதுல ஜாயின் பண்ணிட்டா அப்படிங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேல்ஸ் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருக்குது. நம்ம வந்து லாஸ்ட் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து சேல்ஸும் ஆகிருக்கு. நம்ம இதை வந்து Shutterstock கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாப் ஸ்டாக் தான் வந்து எப்போவுமே வந்து பீட் பண்ணிகிட்ருக்கு. எவ்ரி மந்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Shutterstock விட அடாப் ஸ்டாக்கில் தான் வந்து நல்லா வந்து ஏர்னிங் வந்துக்கிட்டு இருக்குது. அடாப் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி மந்த்தை விட பிப்ரவரி மந்தில் கொஞ்சம் டவுனாக இருந்தாலும் பட் Shutterstock விட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து எவ்வளவோ பெட்டராக இருக்குங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா Shutterstockல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் வெறும் இருபத்தி ரெண்டு டாலர் தான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுவே அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நூறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
ஸ்டாக்குடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடாப் ஸ்டாக்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.